பாருங்க, வாசிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 84வது சங்கீதம் 11வது வசனத்தில் பாருங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் 84வது சங்கீதம் 11வது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர்.
சூரியனும் கேடகமுமானவர்.
கர்த்தர் கிருபையையும்
கர்த்தர் கிருபையையும்
மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார்னா நன்மை செய்கிறார். மூணாவது, நன்மையும் கிருபையும் எப்படி தொடருது பாருங்க. ஆண்டவரை தேடும் பொழுது நன்மையும் கிருபையும் தொடர்ந்து விரட்டும் உங்களை. அல்லேலூயா. தொடரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? விரட்டும். ஆமா, பின் தொடரும், பின்னால விரட்டிக்கிட்டே வரும். எனக்கு நன்மையே வேண்டாம் அப்படின்னாலும் அது என்ன செய்யும்? நான் விட மாட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லி என்ன செய்யும்? விரட்டி கொண்டே வரும். அதுதான் தொடர்றது. ஆமா, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு என்ன செய்கிறார் ஆண்டவர்? நன்மையை வழங்காதிரார்.
வழங்காதிரார்.
உத்தமமா நடக்கும் பொழுது நம்முடைய உத்தமத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிறார். உத்தமம் என்னென்ன காரியத்திலலாம் நம்ம உத்தமமா இருக்கிறோம் அப்படிங்கிறத கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பார். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வாசித்தீங்கன்னா அங்கு நோவாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நோவா அந்த வாழ்ந்த நாட்கள்ல எப்படி இருந்தான்னு பார்த்தீங்கன்னா,
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அவன் வாழ்ந்த காலங்களுக்குள்ளே அவன் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அவன் வாழ்ந்த காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களா இருந்தது? ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு காலம். அல்லேலூயா. அந்த காலத்துல எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வாசிக்கலாம். 5வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது பாருங்க, மனுஷனுடைய அக்கிரமம்
மனுஷருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
பாருங்க, மனுஷனை படைச்சதே ஆண்டவருடைய இருதயத்துக்கு விசனமா இருக்கிறது. அப்ப அப்படி ஒரு மோசமான காரியத்தை மனிதர்கள் செய்கிறார்கள். அப்படி ஒரு அருவருப்பான காரியத்தை செய்கிறார்கள். தேவனுக்கு விரோதமான பகை பாவத்தை செய்கிறார்கள். தேவனுக்கு விரோதமான பயங்கரமான காரியங்களை, அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கிற மனுஷனுடைய நினைவே அக்கிரமமா இருக்கு. அப்ப பாருங்க எவ்வளவு மோசமா இருக்கும். அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் நித்தம் நித்தம் எப்படி இருக்கா? தினோ அக்கிரமம் செய்யணும். இவனை என்னைக்கு நீ ஏமாத்தலாமா, அவனை ஏமாத்தலாமா, அவனை கெடுக்கலாமா, இவனை கெடுக்கலாமா, அவனை கொல்லலாமா, இவனை கொல்லலாமா அப்படின்னு சொல்லி தினமும் அவனுடைய சிந்தையே அக்கிரமம் தான். நன்மை அப்படிங்கிறதுக்கு இடமே இல்லாதபடி அவனுடைய சிந்தை முழுவதும் அக்கிரமத்தினால நிரம்பி இருக்கு. அக்கிரமத்தினால.
அதனால ஆண்டவர் என்ன செஞ்சார்னா, மனுஷனை படைச்சதுக்காக மனஸ்தாபப்பட்டார். இந்த மனுஷனை போய் இப்படி படைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மனஸ்தாபப்படக்கூடிய விதத்துல மனிதன் நடந்து கொண்டு இருக்கிறான். அன்றைக்கு உலகத்துல அவ்வளவு மோசமாய் நடந்து கொண்டு இருக்கிறான். அவ்வளவு ஒரு அசிங்கமான காரியங்களை செய்கிறான். அவ்வளவு ஒரு அக்கிரமம், ஆண்டவரே வெறுக்கக்கூடிய அளவுல அவன் அக்கிரமம் பண்றான். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா பிள்ளைகளை வெறுப்பாங்க. இவனை பெத்ததுக்கு ஒரு அம்மிக்கல்ல பெத்திருக்கலாம் அப்படிம்பாங்க. ஆமா, அந்த அம்மிக்கல்லாவது ஒழுங்கா ஒரு இடத்துல உட்காரும். அது கடந்த இடத்துல கிடக்கும் அந்த அம்மிக்கல். அந்த அம்மிக்கல்லை நம்ம நவட்டினா தான் நவலும், நம்ம ஆட்டினா தான் அது ஆட்டும், ஆட்டும் ஆடும். இல்லைன்னா அந்த அம்மிக்கல் அப்படியே தான் இருக்கும் அப்படி சொல்லுவாங்க சில பெற்றோர்கள். காரணம் என்னன்னா அவ்வளோ ஒரு அக்கிரமம். பெற்றோர்களுக்கு நல்ல பேர் இருக்காது. உங்க மகன் பாருங்க, அங்க 2 பேர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். உங்க மகன் டாஸ்மார்க் கடையில குடிச்சிட்டு அங்க 10 பேர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு 10 பேரை அடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி ஒரு மோசமான நடந்து அங்க பள்ளிக்கூடத்துல அப்படி வாத்தியார்ட்ட சண்டை போடனான். 10 பிள்ளைகளோட பேசிக்கிட்டு இருக்கிறான் இப்படின்னு சொல்லி பிள்ளைகளை குறித்து ஒரு அவதூறான வார்த்தைகள் பெற்றோருடைய காதுகளை தினம் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருந்தனா அப்போ அந்த பெற்றோருடைய இறுதி என்ன பண்ணும்? வேதனை தான் படும். இந்த பிள்ளையை பெற்றதுக்கு அம்மிக்கல்ல பெற்றிருக்கலாம் தான் சொல்லுவாங்க. அதை போல தான் ஆண்டவர் என்ன சொன்னார், இவனை படைச்சதுக்கு சும்மா இருந்திருக்கலாமே, இவனுடைய அக்கிரமம் ரொம்ப மோசமா இருக்கு. இருதயத்தில் ஆண்டவர் என்ன செய்றார்? விசனப்படுகிறார். அவர் விசனப்படுற அளவுக்கு மனுஷன் நடக்கிறான். அப்ப அந்த நாட்கள்ல தான் மனுஷன் எல்லா மனிதர்களும் மோசமா நடந்து கொண்டு இருக்கிற அந்த நாட்கள்ல தான் நோவா எப்படி நடக்கிறாரு? உத்தமனா நடக்கிறார். லேலியா சொல்லுங்க.
அல்லேலூயா.
நம்ம கூட 20 பேர் இருக்கிறாங்கன்னா 19 பேர் ரொம்ப மோசமா இருந்தாங்கன்னா நம்ம ஒரு ஆள் உத்தமனா இருந்தோம்னா அந்த ஒரு ஆளுடைய உத்தமத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. 10 பேர் இருக்கிறாங்க, அந்த 10 பேரும் பாவம் பண்றான். அந்த 10 பேர் 19 பேர் பாவம் பண்றான், 19 பேரும் தவறு பண்றான், 19 பேரும் குடிக்கிறான், 19 பேரும் எடுக்கிறான், வெறிக்கிறான், 19 பேரும் அநியாயம் பண்றான். அந்த 19 பேர்ல ஒரே ஒருத்தன். அல்லேலூயா. அந்த ஒரு ஆள் நம்ம என்ன செய்யற பாருங்க, ஆண்டவருக்காக உண்மையா உத்தமமா நிற்கும் பொழுது அந்த உத்தமத்தை தேவன் பார்க்கிறார். அல்லேலூயா. அப்ப உத்தமமா நம்ம நடக்கும் பொழுது தேவன் நமக்கு நன்மை செய்கிறார், நன்மை செய்கிறார்.
அல்லேலூயா.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உடைய உத்தமம் ஆண்டவருடைய பார்வையில முக்கியம். கண்ணோக்கி பார்க்கிறார், கண்ணோக்கி பார்க்கிறார். நோவாவை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பதற்கு காரணம் அவனுடைய உத்தமம். அவன் நீதிமானும் உத்தமனும் தேவனுக்கு சஞ்சரிக்கிறவனுமாய் காணப்பட்டான்.
அவனுடைய அந்த உத்தமத்தை ஆண்டவர் பார்த்து தான் அந்த தீங்கை செய்யாதபடிக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தார். பூமியை அழிக்கும் பொழுது, பூமியை ஆண்டவர் நிக்கிரகம் பண்ணும் பொழுது நோவாவை மாத்திரம் அழிக்கல, நோவாவுடைய குடும்பத்தையும் அழிக்கல, அவனுக்கு நன்மை செய்கிறாரு. அல்லேலூயா. நோவாவுடைய குடும்பத்துக்கும் ஆண்டவர் நன்மை செய்கிறார். அந்த குடும்பத்தை மாத்திரம் அழிக்காதபடி அந்த குடும்பத்தை ஒரு பேழையை உண்டாக்கி அந்த பேழைக்குள்ள உட்கார வச்சு அந்த 40 நாள் பெஞ்ச அந்த மழையில, ஒரு வாரம் பெஞ்ச மழையிலேயே பார்த்தீங்கன்னா 3 கிராமத்தை காணும். மக்கள் 400 மக்கள் 500 மக்களை காணும். எங்கே போனாங்கன்னு தெரில. ஒரு 3 நாள் பெஞ்ச மழையில், 40 நாள் பெஞ்ச மழையில் என்ன நடந்திருக்கும் பாருங்க. மழையெல்லாம் முங்கி போச்சு. ஊற்றுக்கண் திறக்குது, கீழே இருந்து அந்த ஊத்துக்கண் மேலே வருது, மேலேருந்து மழை பெய்யுது. அப்படிப்பட்ட மழையில் ஒரு உயிர் கூட தப்பலை. ஆடு மாடு மிருகம் எல்லாம் சோலி முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் நோவாவை மாத்திரம் கர்த்தர் பாதுகாக்கிறார். காரணம் அவனுடைய உத்தமம். அல்லேலூயா. அவனுடைய உத்தமத்துக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அவனுக்கு நன்மை செய்கிறார், அந்த குடும்பத்துக்கு மாத்திரம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் உத்தமமாய் நடக்கும் பொழுது, ஆண்டவருக்கு பார்வையில் நாம் உத்தமமாய் இருக்கும் பொழுது நம்முடைய உத்தமம் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு என்ன வரும்? ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், நன்மையை கொண்டு வரும், கிருபை தருகிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கர்த்தர் கொடுக்கிற அந்த நன்மையும் கிருபையும் நம்மளை துரத்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? நன்மையும் கிருபையும் நம்மளை துரத்தணும். துரத்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். ரெண்டாவது ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். மூணாவது நம்முடைய வாழ்க்கையில உத்தமத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அடுத்து கர்த்தர் என்ன செய்றார் பாருங்க, தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாமும் மற்றவர்களுக்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா நன்மை செய்யணும். 3 யோவான் 11வது வசனத்தை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, நன்மை செய்கிறவன் எப்படி இருக்கிறான்னா தேவனால் உண்டாகி இருக்கிறான். தேவனால் உண்டாயிருக்கிறான். நீ நன்மை செய்கிறியா? ஒரு மனுஷன் நன்மை செய்கிறானா, அவன் தேவனால உண்டாக்கப்பட்டவனா இருந்தால் அவன் நிச்சயம் நன்மை செய்கிறவனா தான் இருப்பான். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல, இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல எப்படிப்பட்டவராக இருந்தார்னா நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம், அவருடைய ஆவியை தரித்து கொண்ட நாம் நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட, நன்மையை பெற்று நன்மை செய்யணும். ஆண்டவர்கிட்ட நன்மையை மாத்திரம் பெற்றுக்கிட்டே இருந்தா போதாது, நம்மளும் என்ன செய்யணும்? நன்மையை செய்யணும். மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நன்மையை தருகிறார். ஆமென், அல்லேலூயா. அந்த நன்மையை பெற்றுக்கொள்வோம். நன்மை நம்மளை என்ன செய்து துரத்திக்கிட்டே இருக்கும். நம்ம ஆண்டவரை தேடிக்கிட்டே இருந்தாலே போதும், ஆண்டவருக்கு பயந்து நடந்துக்கிட்டே இருந்தாலே போதும். நன்மைக்காக போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நன்மைக்காக உபவாசம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நன்மைக்காக காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை.
தேடினாலே நன்மை வரும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பயந்து நடந்தாலே நன்மை வரும். கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருக்காக உத்தமமாய் இருந்தாலே நமக்கு நன்மை வரும். ஆமென். அல்லேலூயா. தேவன் அவருடைய நன்மையினாலே, அவருடைய கிருபையினாலே நம்மளை என்ன செய்கிறார்? நம்மளை தொடர்ந்து நிரப்பி வழி நடத்துகிறாரா இருக்கிறார். ஆ வரம்பின் இடத்துல நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஏழுமேனு ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய கரத்துல நம்ம எல்லாரும் அர்ப்பணித்த ஆண்டவரே, என் ஜீவ